Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நான் உனக்கு எத்தனை முறைதான் சொல்வது? நீ ஒரு இடத்திற்கு சென்றால் அங்கு அவமானம் ஏற்படும், அங்கே போகாதே என்று. நீ ஒருவர் சொல்லிவிட்டார் போக வேண்டும், மதிக்க வேண்டும் என்று எண்ணத்தில் நீ அங்கு செல்கிறாய். ஆனால் அங்கு சென்ற பிறகு உனக்கு நடக்கும் அவமானங்களும் நடைமுறைகளும் வேறு மாதிரி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ கூனி குறுகி நிற்கிறாய். உனக்கு இது தேவையா? நான் சொல்வது உனக்கு புரியும். ஆனால் நீ யார் மனதையும் காயப்படுத்த வேண்டாம் என்று நினைத்து கொண்டு அங்கு செல்கிறாய். ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத அவமானம்? உனக்கு இது தேவையா? நீ யாருக்கு என்ன செய்கிறாய்? தேவையில்லாமல் எதற்காக போய் இன்னொருவரிடம் அவமானப்படுகிறாய்? உனக்கு மரியாதை இல்லாத இடத்திற்கு நீ செல்லாதே என்று பலமுறை உனக்கு சொல்லியிருக்கிறேன். நீ மீறி மீறி செய்தால் நான் என்ன செய்ய முடியும்? உனக்கு மிஞ்சுவது என்ன என்று நினைக்கிறாய்? உனக்கு அவமானம் மட்டுமே. இது உனக்கு தேவையில்லாதது. நான் பல முறையும் உனக்கு எடுத்து சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் என் குழந்தை ஒரு இடத்திற்கு சென்று அவமானங்களை பார்க்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த வாராகி கல் நெஞ்சமானவள் என்று நினைக்காதே. என் குழந்தைகள் கலங்கி நிற்கும் பொழுது அவளும் கலங்கக்கூடியவள். ஏன் இந்த அவமானம் இவளுக்கு என்று ஏங்கக்கூடியவள். அப்படி இருக்கும் பொழுது என்னை அம்மாவாக நினைத்த உன்னை அசிங்கப்பட வைக்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. பல முறை உனக்கு எத்தனையோ விதமாக உனக்கு சொல்லியிருக்கிறேன். எந்த இடத்திற்கு நீ சென்றாலும் உன்னை மதித்தால் அங்கு சென்று பலமுறை அவர்களிடம் நீ வாழ்ந்து வாழலாம். முடியாமல் போனால் தேவையில்லாத இடத்திற்கு போவது வீணாகும். அப்படி இருக்கும் பொழுது நீ அவமானத்தை சுமக்கிறாய். தேவையில்லாத விஷயத்தை செய்துவிட்டு தனிமையில் வந்து அழுது கொண்டிருக்கிறாய். இது தேவையில்லாதது. நீ அவர்களிடம் போய் கேட்கவும் முடியாது, என்னை ஏன் இப்படி செய்தீர்கள் என்று. அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்திற்கு உனக்கு என்ன வேலை? யார் உன்னை மதித்தாலும் அங்கு செல்லலாம். யாரோ உன்னை அவமானப்படுத்தும் இடத்திற்கு மீறி சென்றால் வேறு என்ன சொல்ல முடியும்? விதி என்று சொல்வதா, இல்லை நீ தேடிக்கொண்ட வினை என்று சொல்வதா என்று எனக்கு புரியவில்லை. நீ ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய்? இனிமேலாவது புரிந்து கொள். உனக்கான காலம் மிக விரைவில் வரும் பொழுது நீயும் தலை நிமிர்ந்து நிற்கலாம். ஆனால் அதற்கு முன்னால் இன்னொருவரிடம் போய் அவமானப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னை பொருளாதார ரீதியாக அசிங்கப்படுத்துகிறார்கள், உன்னை உயர்வாக இல்லை என்று அசிங்கப்படுத்துகிறார்கள், வார்த்தைகளால் குத்துகிறார்கள். வார்த்தை என்றால் சொல்லி சொல்லி குத்துகிறார்கள். அப்பொழுது உன்னால் எதுவுமே பேச முடியவில்லை. ஏனென்றால் உனக்கு அப்படி பேசவும் தெரியவில்லை. இது அவர்களுக்கு தெரிந்து கொண்டுதான் இதே போல் நடந்து கொள்கிறார்கள். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனிமேலாவது உன்னை மதிக்கும் இடத்திற்கு மட்டும் சென்று வா. உன்னை யாராவது அன்பாக கூப்பிட்டால் அங்கே நீ தெளிந்த மனதுடன் அன்பான வாழ்த்துக்களுடன் அங்கே சென்று வரலாம். மற்றபடி நீ வேறு எங்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. நன்றாக யோசித்துப்பார். எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், எந்த இடத்திற்கு செல்லக்கூடாது. வீடு தேடி வந்து அழைத்து விட்டார்கள் என்பதற்காக அனைவரிடத்திற்கும் சென்றுவிடக்கூடாது. அவர்கள் ஊருக்காக அழைக்கிறார்கள், ஆனால் உன்னை தனிமையில் வதைக்கிறார்கள். இது உனக்கு புரியுமா புரியலையா என்று எனக்கும் தெரியவில்லை. அதனால் நீ ஆனால் புரிந்த மாதிரி தெரியாமல் தனிமையில் வந்து அழுது கொண்டிருக்கிறாய். அப்படியென்றால் உனக்கு புரிகிறது. அவர்கள் செய்யும் அசிங்கமும் அவமானமும் உன்னை அலட்சியப்படுத்தும் தன்மையும் உனக்கு நன்றாகவே தெரிகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஏன் நீ உணர்ந்த பிறகும் அங்கு செல்கிறாய் என்று எனக்கே புரியவில்லை. இந்த வாராகியை நம்பிய உனக்கு தைரியம் இருக்க வேண்டும், தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். நம் வாழ்வும் மிக விரைவிலேயே இப்படி ஆகும் என்ற எண்ணமும் வர வேண்டும். உன்னை மதிக்காதவர்களிடம் நீ சென்றுதான் உன் மதிப்பை தேட வேண்டும் என்று அர்த்தம் கிடையாது. அவர்கள் என்னதான் நீ தேடிச் சென்றாலும் உனக்கு நல்லவள் பட்டம் கொடுக்கப் போவது கிடையாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது உனக்கு தெரிகிறதா? யாரிடம் நீ சென்றாலும் அவர்கள் உனக்கு நல்லவர் பட்டம் கொடுக்க மனது இல்லாதவர்களாக இருப்பார்கள். உன்னுடைய தேவைகளையே பயன்படுத்தி கொள்வார்கள். பிறகு உன்னை உதாசீனப்படுத்துவார்கள். உன்னை பெருமையாக பேசத் தெரியாத அந்த ஜென்மங்கள் வீட்டிற்கு நீ நிச்சயமாக போகாதே. நான் சொல்கிறேன், நீ கேள். இந்த வாராகி சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் பல அர்த்தங்கள் இருக்கும். ஏனென்றால் நீ வெளிப்புறமாக தான் ஒருவரை பார்ப்பாய். ஆனால் இந்த வாராகி படைக்கப்பட்டவள் அனைத்து குழந்தைகளையும் அவர்கள் உள்மனதில் என்ன இருக்கிறது, வெளிமனதில் என்ன இருக்கிறது, அவர்கள் மனதால் நல்லவர்களா சிறந்தவர்களா, என்ன அலை ஓட்டம் அப்படி எப்படி இருக்கிறது என்று நான் பார்ப்பேன். அவர்கள் உன்னிடம் பேசும் பொழுதே மனதுக்குள் பல எண்ண அலை ஓட்டங்களை ஓட்டும் பொழுது இந்த வாராகி புரிந்து கொள்வாள், இவள் நம குழந்தைகளுக்கு தகுதி இல்லாதவள் என்று. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகியே ஒருத்தரை ஒதுக்கி வைக்கும் இடத்திற்கு நீ செல்லும் பொழுது எனக்கு வேதனையாக இருக்கிறது. நீ புரிந்துதான் செய்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரிகிறது. அவர்கள் உன்னை பாராட்ட வேண்டும் என்று நினைக்கிறாயா? நிச்சயமாக ஒரு காலத்திலும் அது நடக்காது. நீ வந்து சென்ற பிறகு உன்னை தூற்றிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் நீ அங்கு சென்று அவமானங்களை சந்தித்து வந்த பிறகும் உன்னை பற்றி அங்கு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு வெளிப்படையாக உனக்கு வாராகி சொல்கிறேன், உனக்கு அது புரியவில்லையா? நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்கும். என்னுடைய குழந்தை அவமானப்படுவதை தடுப்பதற்காக தான் நான் சொல்கிறேன். ஆனால் நீ மீறி செய்தால், உனக்கு அவமானங்கள் வந்தால் அது என்னை வந்து எனக்கான பொறுப்பாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் நான் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன், நீ அங்கு செல்லாதே. உனக்கான தேவைகள் எங்கு இருக்கிறதோ, எங்கு நன்றாக உன்னை பார்ப்பார்களோ, உன்னை மனதார பார்க்கிறார்களோ, உன்னை குழந்தையாக பார்க்கிறார்களோ அங்கு மட்டும் செல் என்று. மீறி மீறி சென்று ஒரே இடத்திற்கு சென்று நீ அவமானப்படுகிறாய். அவர்கள் ஏதாவது ஒரு இடத்திலாவது உன்னை அன்பாக பார்த்திருக்கிறார்களா? உன்னை பாராட்டியிருக்கிறார்களா? உன்னை மதித்திருக்கிறார்களா என்று யோசித்துப்பார். முதலில் உன் மூளைக்கு வேலை கொடு. அந்த யோசனை அப்பொழுதுதான் வரும். அந்த யோசனையானது வரும்பொழுது நல்லவர் யார், கெட்டவர் யார் என்றதை அனைவரையும் புரிய ஆரம்பித்துவிடும். இன்னொன்று புரியும், வாராகி நமக்கு சரியாக தான் சொல்லியிருக்கிறார்கள் என்று. அப்பொழுது உனக்கு புரிய ஆரம்பிக்கும், நம் இறைவன் நம்மை கைவிடவில்லை, எங்கு அவமானம் ஏற்படுகிறதோ அங்கு செல்லாதே என்று சொன்னது சரியாகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அதனால் நீ மிக விரைவிலேயே எந்த இடத்திற்கு போகக்கூடாதோ அதை நிறுத்து, முதலில் நிறுத்து. தேவையில்லாத நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள போகும் பொழுது நீ அவமானத்தை சுமப்பாய். அதை நீ மறந்துவிடாதே. உன்னுடைய தேவை எதுவோ அதை நீ சரியாக செய்துவிட்டு நீ சரியாக இருந்தால் உனக்கானது சரியான நேரத்தில் இந்த வாராகி தருவேன். யாருமே எதிர்பார்க்காத, ஏன் நீ கூட எதிர்பார்க்காத அந்த நேரத்தில் உனக்கான அனைத்து செல்வங்களையும் தந்து உனக்கான மதிப்பையும் தந்து உன்னை உயர்த்துவேன். அப்பொழுது நீ 4 பேரை பார்த்து நலமுடன் இருக்கிறார்களா என்று பார். அதை விட்டுவிட்டு இப்பொழுது தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட்டு அசிங்கப்படாதே. உனக்கான காலம் மிக விரைவிலேயே வரும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இரு. அப்பொழுது நீ வாழும் வாழ்க்கை மிக உயரமானதாக இருக்கும், உயர்வானதாக இருக்கும். நிச்சயம் வாராகி சொல்வது நடக்கும். ஜெய் வாராகி.